ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மழைக்கு ஏற்ற ஒரு டிஷ்ஷு தான் பார்க்க போகிறோம். இட்லி மாவு போண்டா தான். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் மூணு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரிசி மாவு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனு, அடுத்தது பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை போட்டுக்குவோம். அதோடையே நம்ம அரிஞ்சு வச்ச எல்லா பொருளையும் போட்டு பிணைஞ்சிக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா போட்டுக்கிறேன். ஏற்கனவே மாவு புளிச்சு தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்றா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு இட்லி மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தேவைப்படும் போது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கோங்க, ஊற்றாதீங்க. நான் லைட்டாக தண்ணி தெளித்து பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு நான் பிணைஞ்சி வச்சுருக்கேன். அதே மாவு தண்ணியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ வாணலியில் எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து நம்ம வந்து அப்படியே ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கையில் விட்டுக்கிட்டோம்னா ரவுண்டாக வந்துடும். இந்த மாதிரி மழை காலத்தில் சட்டுன்னு எந்த பொருளும் தேவையில்லைங்க. இட்லி மாவு இருந்தால் ஈஸியாக இந்த மாதிரி போண்டா சுட்டு கொடுத்தோம்னா பிள்ளைங்க இதுக்கு நம்ம தேங்காய் சட்னியை வச்சு கொடுத்தா அருமையாக சாப்பிடுங்க. போட்ட உடனே திருப்பாதீங்க, அது அரிசி மாவுன்றதுனால ஒட்டிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு பரட்டி விட்டுருங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகும்போது ரெண்டு நிமிஷம் விட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு போண்டா கலரு நல்லா எல்லோயிஷாக வரும். அந்த ட அந்த ஸ்டேஜில் நம்ம அதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கலர் வரும்போது நம்ம அதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், நான் எடுத்த மூணு குழிக்கரண்டி அளவுக்கு எந்த அளவுக்கு நமக்கு போண்டா கிடச்சிருக்கு. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெங்காயம் வாயில் கடுப்பு கடிபடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangarai க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.